ஹாய், இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு. எங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்றத தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக நாங்கள் சாமி கும்பிட்டோங்க. எங்களுக்கு வரலட்சுமி நோம்புன்றது இதுதாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரலட்சுமி தாயாரை வணங்கி சாமி கும்பிட்டது. அதனால் ப்ராப்பராலாம் எதுவும் செய்யலைங்க. சிம்பிளாக என் மனசுக்கு என்ன செய்யணும்னு தோணுச்சோ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எளிமையாக அம்பாளுக்கு வழிபட்டேங்க. சக்கரை பொங்கல், வடை, பால் பாயாசம் இதெல்லாம் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தேன். என்ன கனகதாரா சோஸ்திரம் அப்படின்ற பாட்டை பாடி அம்பாளுக்கு பூஜை பண்ணியிருந்தேன். ரொம்பவே மன நிறைவாக இருந்தது. ஜாக்கெட் பிட்டு, வளையல், மஞ்சள், குங்குமம், மாங்கல்யம், தாலி சரடு இதெல்லாம் வந்து அம்பாளுக்காக படைச்சி நாங்கள் கனகதாரா சோஸ்திரன்ற அந்த பாடல் வந்து நான் பாடியிருந்தேன். மன அமைதியும் மன நிறைவும் நிறைவாகவும் இருந்ததுங்க. ரொம்பவே நிறைவாக இருந்தது இன்றைக்கி சாமி கும்பிட்டது. வரலட்சுமி தாயாரை வணங்கி ஃபஸ்ட் டைமாக நான் கும்பிட்டது எனக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. கண்டிப்பாக நான் அடுத்த வருஷம் இதை விட இன்னும் ப்ராப்பராக வந்து நான் சாமி கும்பிடுவேன்றது கண்டிப்பாக செய்வேங்க. இப்போ வந்து நான் ஃபஸ்ட் டைமுன்றதுனால இவ்வளோ எரி எளிய முறையில் நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ப்ராப்பராக செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இவங்க வந்து அன்னபூரணி தாயார், நான் புதுசாக வாங்கியிருக்கேன். அவங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக சிவன் இருக்காங்க. ரெண்டு சிவன் லிங்கம் லிங்கம் இருக்காங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் மஞ்சள் தண்ணி, நாணயம் இதெல்லாம் வச்சு நாங்கள் வணங்கினோம். இது இதெல்லாம் எப்படி இருந்ததுன்ட்டு.